தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். வைகுண்ட ஏகாதசிங்க. பூலோக நாயகன் என்று அழைக்கக்கூடிய, வைகுந்தத்தில் வாழக்கூடிய, ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாதர், இவருக்கு உரிய ஒரு நாளாக இந்த வைகுந்த ஏகாதசி அப்படின்னு போற்றப்படுதுங்க. பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை, மார்கழி மாதம் இருபத்தாறாம் நாள் காலை பத்து இருபது வரைக்குமே வைகுந்த ஏகாதசிக்குரிய ஏகாதசி திதியாகப்பட்டது இருக்குதுங்க. இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி மகாலட்சுமிக்கு உரிய வெள்ளிக்கிழமையில் வருதுங்க. அது ஒரு பெரும் சிறப்புங்க. மகாலட்சுமிக்கு உரிய வெள்ளிக்கிழமையில், பெருமாளுடைய மனைவி மகாலட்சுமிக்கு உரிய வெள்ளிக்கிழமையில் வர்றதும், சுக்கிரனுக்குரிய நாளாக இந்த வெள்ளிக்கிழமை நம்ம போற்றப்படக்கூடியதும், சூரிய சந்திரர்களுக்கு உரிய கார்த்திகை ரோகிணி கலந்த நட்சத்திரத்தில் வருவதும் இன்னும் சிறப்புங்க. நட்சத்திரத்தில் வருவது இன்னும் சிறப்பு. மாதங்களில் நான் மார்கழி என்றான் கண்ணன். மார்கழி மாதம் என்றாலே அது பெருமாளுக்குரிய மாதமாக கருதப்படுதுங்க. அப்படிப்பட்ட மார்கழியில் வளர்ப்பிறையில் முக்கியமான நாள் வைகுண்ட ஏகாதசி. பெருமாள் பக்தர்களுக்கு வைகுண்ட ஏகாதசி மிகவும் முக்கியமான ஒரு திருநாளுங்க. அன்றைய நாளில் விரதம் இருந்து கண் விழித்து, ஸோ இந்த வாட்டி காலை வரைக்கும் இருக்கிறதுனால நீங்கள் வியாழக்கிழமை விரதம் இருந்துக்கோணுங்க. வியாழக்கிழமை விரதம் இருந்து கண் விழித்து குளிச்சு போட்டு கோயிலுக்கு போய் பெருமாளை பார்த்து போட்டு வர நம்ம வாழ்க்கையில் பெரும் கஷ்டங்கள் நீங்கி பெரும் மாள்கள் அப்படின்னா பெரும் செல்வங்கள் பணங்களை பெருமாள் உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. காயத்ரிக்கு ஈடான மந்திரம் இல்லை, தாய்க்கு சமமான தெய்வம் இல்லை, அதுபோல் காசிக்கு அதிகமான தீர்த்தம் இல்லை, ஏகாதசிக்கு சமமான விரதம் இல்லை அப்படின்னும் பெரியவங்க சொல்லுவாங்க என்று அக்னி புராணத்தில் கூறப்படுதுங்க. விரதங்களில் அரசன் ஏகாதசி. அந்த ஏகாதசி அரசன் வைகுண்ட ஏகாதசி. இந்த நாளில் விரதம் இருப்பவர்களுக்கு ஸ்ரீ வைகுண்டநாதனே பரமபதல் வாசல் வழியாக, அதாவது வடக்கு வாசல் வழியாக இறைவன் நமக்கு அருள் பாலிப்பாருங்க என்பது ஐதீகம். வைகுந்தம் இப்படித்தான் கிடைக்குமாம் என்பதை பெருமாள் நமக்கு உணர்த்துகின்ற காட்சிகளாகும். ஒரு வாழ்க்கையை வாழ சொல்லிக் கொடுக்கும் ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசி என்று பெயருங்க. ஏகாதசிக்கு முதல் நாள் தசமி அன்று விரதம் இருந்து பகலில் ஒரு வேளை மட்டும் உணவுண்டு உணவு சாப்பிட வேண்டுங்க. ஏகாதசி நாளில் முழுமையாக பட்டினி கிடக்க வேண்டும். இரவு கண் விழித்து திருமால் சரிதங்களையும் ஆழ்வார் பரசுராங்களையும் ஆழ்வார் பாசுரங்களையும் மறுநாள் துவாதசியில் அதிகாலையில் கோவிந்தனின் நாமங்களையும் சொல்லி கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சுண்டைக்காய், நெல்லிக்காய், எளிய அகத்தைக்கீரை சேர்த்து உணவாக உண்டு விரதத்தை நிறைவு செய்யணுங்க. அன்று பசுவுக்கு உறங்காமல் மாலை சூரியனுக்கு மறைந்த பின்னரும் உறங்க வேண்டுங்க. இந்தியாவில் மட்டுமல்லிங்க, எல்லா பெருமாள் ஸ்தலங்களிலுமே உண்டோ அத்தனை பெருமாள் ஸ்தலங்களிலும் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா நடைபெறுங்க. பெரும்பாலான கோயில்களில் வடக்கு பகுதியில் ஒரு வாசல் இருக்குங்க. அந்த வாசலுக்கு பரமபத வாசல் என்று பெயருங்க. வைகுண்ட ஏகாதசி அதிகாலையில் பெருமாள் பரமபதல் வாசல் வழியாகத்தான் புறப்படுவார். பரமபத வாசல் திறப்பு என்பது சொல்வார்கள். இந்த ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு பரமபதல் வாசல் தானே திறக்கும் என்பது புதுப்பொருள். அன்று இரவு கண் விழித்து பரமபத சோபனம் என்னும் பரம்பரையை வழிகாட்டும் விதமாகவும் விளையாடலாம் என்பது மற்றொரு சிறப்புங்க. அதனால் இந்த பரமபதல் வாசல்னு சொல்லக்கூடிய வடக்கு வாசலில் பெருமாள் எப்படி நமக்கு வந்து அருள் பாலிக்கிறாரோ அவர் வந்த வழியில் நாமும் சென்று நம்முடைய பாவங்களை நீக்கி நம்ம சந்ததியர்களுக்கு புண்ணியங்களை சேர்க்கணும் அப்படின்னா இறை வழிபாடாகிய அதாவது அதை பூலோக நாயகன் சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கநாதரை நினச்சி உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய அனைத்து பெருமாள் ஸ்தலங்களிலும் சென்று பெருமாளை பூஜித்து உங்களுக்கு அவர் பெருமாளுக்குண்டான அருள்களை பெற்று பேரும் புகழும் பெற்று நீடோடி குடும்பத்தாரும் நீங்களும் வாழ வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.